இந்த தீபாவளிக்கு பாரம்பரியமான முறைப்படி நல்ல ருசியாக ரொம்பவே ஆரோக்கியமாக மோதகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது மோதகம் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் அரை கப்பு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. அதே கப்புக்கு ஒரு கப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட தண்ணி சேர்த்துட்டு ஒரு வாட்டி இதை நல்லா அலசி கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுனதுக்கு அப்புறமா மறுபடியும் இதோட தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு 1 மணி நேரம் ஊற விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 1/4 கிலோ கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கப்பளவில் 2 கப் அளவுக்கு இருக்கும். இப்போ இதோட தண்ணி சேர்த்துட்டு இதையும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. கடலைப்பருப்புக்கு பதிலாக நீங்கள் சிறுபயிரையும் ஊற வச்சுக்கலாம். இப்போ அரை மணி நேரத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு. கிள்ளி பார்த்தீங்கன்னா கிள்ள வரும். இந்த பக்குவத்துக்கு நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிகட்டிட்டு இது எல்லாத்தையுமே ஒரு குக்கருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு தண்ணி ரெண்டுமே சம அளவு இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடிட்டு விசிலை வச்சுட்டு 4 விசில் வேக வச்சுக்கோங்க. 4 விசில் வெந்துட்டு ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா திறந்துக்கோங்க. பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை ஒரு வாட்டி கிண்டிட்டு ஒரு பருப்பை எடுத்து லைட்டாக நசுக்கி பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போது அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு கடாய் லைட்டாக சூடானதும் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகுனதும் 1 கப்பு தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேங்காயை லைட்டாக செவக்க வறுத்துக்கோங்க. தேங்காயை நல்லா வறுத்து செஞ்சிங்கன்னா நீங்கள் அடுத்த நாளுக்கும் வச்சு சாப்பிடலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் லைட்டாக செவந்து வந்திருக்கு. இந்த மாதிரி தேங்காய் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா ஏற்கனவே நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல கடலைப்பருப்பு, அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கிண்டி விட்டு வேக வைங்க. கிண்டி விடும்போது இந்த கடலைப்பருப்பை லைட்டாக மசிச்சு விட்டு வேக வைங்க. ஃபர்ஸ்ட்லேயே மசிச்சுட்டு சேர்க்க வேண்டாம். இதை வேக வைக்கும்போது இந்த மாதிரி கிண்டி விட்டு மசிச்சு விட்டுக்கோங்க. 1-2 கடலைப்பருப்பும் முழுசாக இருக்கும்போது மோதகம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ இந்த தண்ணி எல்லாமே வற்றி வர வரைக்கும் இதை நல்லா கிண்டி விட்டு மசிச்சு வேக வைங்க. இப்போ இதில் இருக்கிற ஈரம் வத்துனதுக்கு அப்புறமா இதோட 1 கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சமாக சர்க்கரையை தண்ணி விட்டு கரைச்சி வடிகட்டியும் சேர்த்துக்கலாம். 1 கப்பு அப்படிங்கிறது மிதமான இனிப்பு தான். உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இனிப்பு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் 1.25 கப்பு வரைக்குமே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நாட்டு சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணி எல்லாமே வற்றிட்டு இது எல்லாமே ஒன்று சேர வர வரைக்கும் நல்லா கிண்டி எடுங்க. இப்போ இதோட வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. கொஞ்ச நேரத்திலேயே இது நல்லா இறுகிட்டு கடாயில் ஒட்டாமல் உருண்டு திரண்டு வரும். அது வரைக்கும் இதை கிண்டி விட்டு வேக வைங்க.
பாருங்கள், இப்போ நல்லா உருண்டை திரண்டு இறுகி வந்திருக்கு. இந்த பக்கம் வர வரைக்கும் நம்ம கிண்டி விட்டு வேக வைக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கடாயில் இதை அப்படியே விட்டுடாமல் இதை வேறொரு தட்டுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு இதை லைட்டாக பரத்தி விட்டுட்டு வெது வெதுப்பான சூடு வர வரைக்கும் இதை அப்படியே விட்டுடுங்க. வெது வெதுப்பான சூடு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்துட்டு உருண்டை மாதிரி உருட்டிட்டு ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக உருட்டிட வேண்டாம், சின்ன லட்டு சைஸுக்கு எடுத்து உருட்டிக்கோங்க. இது போலவே எல்லாத்தையும் உருட்டிட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ நாம் அரிசியும் உளுந்தும் ஊற வச்சுருந்தோம்ல, பாருங்கள் இது நல்லா ஊறி வந்திருக்கு. நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட 3/4 கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா நைஸாக பட்டு போல் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாவோட பக்குவத்தை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். மாவு எல்லாத்தையுமே பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கையால் நல்லா அடித்து விட்டு கலந்து எடுங்க. நீங்கள் அரைக்கும்போது உப்பு சேர்க்காம இருந்திருந்தால் இந்த நேரத்தில் கொஞ்சமாக பொடி உப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம அடித்து கலந்து எடுக்கும்போது மாவு நல்லா ப்ளஃபியாக வரும். மோதகம் இன்னும் நல்லா சாஃப்டாக ரொம்ப பஞ்சு போல் இருக்கும். இப்போ மாவை 2 நிமிஷத்துக்கு நல்லா அடித்து கலந்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மிதமான தீக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கோம்ல கடலைப்பருப்பு உருண்டை, அதில் இருந்து ஒரு உருண்டை எடுத்துட்டு இந்த மாவில் முக்கிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா ஓரங்கள்லையும் மாவு படுற மாதிரி முக்கி எடுத்துக்கோங்க. உருண்டை வெடிச்சிடக்கூடாது. இப்போ இதை அப்படியே கையில் எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்க மாவை பாத்திரத்தில் தடவி விட்டுட்டு எண்ணெய்க்குள்ளே சேர்த்துருங்க. இது போல் ஒன்று ஒன்றா மாவில் முக்கிட்டு எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. டைரெக்டாக எண்ணெயில் சேர்க்கும்போது கையில் எண்ணெய் பட்டுரும் அப்படின்னு பயப்படுறவங்க மாவுக்குள்ளே ஒரு உருண்டையை போட்டுட்டு ஸ்பூனால் இந்த மாதிரி பிரட்டி எடுங்க. பிரட்டி எடுக்கும்போது உருண்டை வெடிச்சிடக்கூடாது. இப்போ அப்படியே ஸ்பூனில் எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா மாவை இந்த மாதிரி தடவிட்டு அப்படியே கொண்டு போயிட்டு எண்ணெயில் போட்டுடுங்க. கொஞ்ச நேரம் இதை அப்படியே பொரிய விட்டுட்டு ஒரு பக்கம் லைட்டாக செவந்ததுக்கு அப்புறமா திருப்பி போடுங்க. ஒன்றோட ஒன்றா ஒட்டி இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா கரண்டியால் பிரித்து விட்டுடுங்க. இது போல் நீங்கள் எடை எடையாக திருப்பி போட்டு பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் பொரிச்சு எடுங்க. இது லைட்டாக பொன்னிறமாக செவந்து வந்தால் தான் இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். வெள்ளையாக இருக்கும்போதே எடுத்துடாதீங்க. வெள்ளையாக இருக்கும்போதே எடுத்துட்டிங்கன்னா பச்சை மாவு மாதிரி இருக்கும், அந்தளவுக்கு ருசி இருக்காது.
இப்போ பாருங்கள், இந்த ஓரங்கள் எல்லாமே லைட்டாக பொன்னிறமாக செவந்து வந்திருக்கு. இந்த மாதிரி செவந்ததுக்கு அப்புறமா இதை எண்ணெயிலிருந்து வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை வடிச்சிட்டு வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. எண்ணெயிலிருந்து எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு இது போல் தூக்கி பிடிச்சிக்கோங்க. அப்போ அதில் இருக்கிற எண்ணெய் எல்லாமே வடிஞ்சிடும். அதுக்கப்புறமா இது போல் வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிற எல்லா உருண்டைகளையும் மாவில் முக்கிட்டு எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கோங்க. இதை நீங்கள் முழுமையாக மிதமான தீயில வச்சு தான் பொரித்து எடுக்கணும். இது நல்லா பொன்னிறமாக செவந்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலிருந்து வெளியில் எடுங்க. கடைகளில் மோதகம் வந்துட்டு மைதா மாவில் செய்வாங்க. மைதாவில் செய்கிறத விட இந்த மாதிரி உளுந்த ஊற வச்சு அரைச்சி செய்யும்போது நல்ல ருசியாகவும் ரொம்பவே ஆரோக்கியமாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இது போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சுவை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் ஒன்று எடுத்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். சூடாக இருக்கும்போதே பிச்சு காமிக்கிறேன். சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த Modhagam Recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.